ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியா அணியோடைய வேகப்பந்து வீச்சாளரான கால்டன் நைல் வந்து இப்போதைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இது வரைக்கும் முடிஞ்ச முதல் ஒரு நாள் போட்டியை வச்சு நீங்கள் வந்து ஆஸ்திரேலியாவை கெஸ் பண்ணாதீங்க, இதுக்கு அடுத்ததாக வரப்போட இரண்டாவது ஒரு நாள் போட்டியில இருந்தால் உண்மையான ஆஸ்திரேலியா அணியோடைய ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போறீங்கன்ற மாதிரி அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஒரு நாள் தொடர் இப்போதைக்கு நடைபெற்று வருது. இதில் முதல் போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி 6 விக்கெட்கள் வித்தியாசத்தில் ஒரு மாசான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு ஆஸ்திரேலியா அணியோடைய வேகப்பந்து வீச்சாளரான கால்டன் நைன் வந்து என்ன பேசியிருக்காருனாக்கா, இப்போதைக்கு எங்கள் வீரர்கள் மிக சிறப்பான முறையில் இருக்காங்க, கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வெற்றி பெறது தான் முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஆஸ்திரேலியா அணியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து உலக கோப்பைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ஃபுல்லாக ஃபிட்டாக இருக்க போகிறோம். அதனால் இந்த தொடர் எங்களுக்கு மிக முக்கியமான தொடராக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து ரெண்டாவது போட்டியில இருந்தால் இதுக்கு மேலே அனல் பறக்கிற ஆட்டத்தை வந்து ஆஸ்திரேலியா வீரர்கள் வெளிப்படுத்துவாங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஆஸ்திரேலியானா யாருன்றதுன்ற மாதிரி அவர் கெத்தாக ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் வந்து இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் எந்த அளவுக்கு ஆஸ்திரேலியா அணியை வந்து விளையாட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா அணியால் வெற்றிக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க.